ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம இன்னைக்கு கிழங்கு வடை செஞ்சுக்கலாம். அதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முறையாக நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோக்குள்ளே வாங்க போய் பார்க்கலாம். எங்கள் சேனலில் போயிட்டு நிறைய குக்கிங் வீடியோ இருக்குது, சமையல் வீடியோ, டூர் வீடியோ, கோயில் வீடியோ, எல்லா வீடியோவும் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. கிழங்கு, மரவள்ளி கிழங்கு நம்ம இந்த மாதிரி வாங்கி மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. நம்ம ஒரு அரை கிலோ வாங்கிக்கலாம். நான் கால் கிலோ பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு அரை கிலோ கிழங்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அப்புறம் இந்த நைஸாக இருக்கிற இதில் துருவிக்கலாங்க. நல்லா நைஸாக துருவிக்கலாம். ஈஸியாக இருக்கும். பச்சை கிழங்கு தானே, துருவுறதுக்கெல்லாம் ஒன்றும் கஷ்டமெல்லாம் இருக்காது, துருவிக்கலாம். இது போல் நல்லா பாருங்கள், எவ்வளோ பொடி பொடி பொடியாக நல்லா வருது பாருங்கள், நைஸாக. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. அந்த அரை கிலோவும் அரை கிலோ வாங்கினா அது கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். மேலே தோலெல்லாம் எடுத்துட்டோம்னாக்க துருவி இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் தட்டில். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு கால் கிலோ பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். கால் கிலோ கடலை பருப்பு இல்லை பட்டாணி பருப்பு. நான் வந்து பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேன். கிடைக்காதவங்க கடலை பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்து ரெண்டு ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், பருப்பு அப்படியே இப்படி கிள்ளனாலே அப்படியே ரெண்டாக வந்துடும். சூப்பராக ஊறிடுச்சு. ரெண்டு ஹவர் ஊறுனா போதும். இப்போ வந்து இந்த கிழங்கு துருவி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதுவும் எடுத்து வச்சிருக்கிறோம் ரெடியாக. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க முன்னாடியே. அப்புறம் கறிவேப்பிலை ரெண்டு கொத்து, கொத்தமல்லி கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ்னால் ரெண்டு எடுத்துக்கோங்க, மீடியமான மூணு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா ரெண்டு பண்டு ரெண்டு பூண்டு வந்து பல்லு உரிச்சு வச்சுக்கலாம். தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு விரல் நீட்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு வாசம் நல்லா இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் வடைக்கு சூப்பராக கமகமன்ட்டு. தோல் உரிக்காம சேர்த்துக்கிட்டாதான் நல்லா இருக்கும் வடைக்கு. நான் தோல் உரிக்காம தான் சேர்த்திருக்கேன். காஞ்ச மிளகா அது வந்து ஒரு அஞ்சு நம்பர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டுங்க. பச்சை மிளகா அது தனி. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த மிக்சியில் அப்படியே சேர்த்துக்கலாங்க. உப்பு, அந்த வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அந்த வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம மிக்சி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பல்ஸு விட்டால் இந்த மாதிரி கொர கொரன்னு வந்துடும். பாருங்க, நல்லா கொர கொரன்னு வந்துருச்சு. இப்போ இதோடு வந்து நம்ம ஊற வச்சு வச்சிருந்த
பட்டாணி பருப்பு தண்ணி வடித்து சேர்த்துக்கலாம்ப்பா.
நான் ரெண்டு ரெண்டு ஈடாக போட்டு அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் மொத்தமாக போடாதீங்க, மொத்தமாக போட்டால் கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு கால் பருப்பு அரைப்பருப்பு கொஞ்சம் நைஸாக அப்படி போட்டு அரைச்சிக்கணுங்க. இப்போ அடுத்த இடம் அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த இஞ்சி பூண்டு பல்சில் விட்டு எடுத்தோம்ல, அதுலேயே தான் அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். தனியெல்லாம் நான் எடுத்து வைக்கல. இப்போ இதையும் அதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சாச்சு. நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த கிழங்கு துருவி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து அதுலேயே சேர்த்து அப்படியே லைட்டாக பல்சில் விட்டு எடுத்துன்னு வந்துடலாம். அரைக்கெல்லாம் வேண்டாம், பல்சில் விட்டு கொஞ்சம் ஒன்றும் பதியமாக இது பண்ணாலே போதும். நைஸாக அரைச்சிட்டோம்னா அப்புறம் தோசை மாவு தோசை மாவு மாதிரி ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஆ ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ பல்சில் விட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அதையும் அதுலேயே சேர்த்துடலாம். நம்ம அதுலேயே சேர்த்துட்டு பாருங்க, அடுத்து வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லைங்களா, எல்லாமே இப்போ அதுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிடலாங்க. நல்லா பிசைஞ்சு இது போல் ரெடி பண்ணி நீங்கள் முன்னாடியே எடுத்து வைக்கணும். அப்போதான் அது ஒரு டேஸ்ட்டு நல்லா ஊறி நம்மளுக்கு கலர்ஃபுல்லாகவும் வடை கிடைக்கும். வடை வந்து கலர்ஃபுல்லாக வரல அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிடுங்க. நல்லா முன்னாடியே ரெடி பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம உப்பெல்லாம் மாவுல போட்டு அரைச்சோம் இல்லையா, ஒரு இடு சும்மா அரைச்சோம். அதனால எல்லா வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி அமுத்தி ஒரு தட்டு போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஒரு அரை ஹவர் முன்னாடியே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜில் அரை ஹவர் கழிச்சு நம்ம எடுத்து வடை செஞ்சோம்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் ஸ்கிரிப்பியாகவும் நல்லா கிடைக்குங்க. மொறு மொறு மொறுன்னு கிடைக்கும் சூப்பராக. இப்போ வந்து எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜில் இந்த அரை ஹவர் வச்சு எடுத்துட்டு உருண்டை போட்டுட்டேன் நான். இந்த மாதிரி சமயத்துல நம்ம ஒன்று வாயில போட்டு பார்க்கலாம், உப்பெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கம்மியா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஏன்னா ஜாஸ்தியா போயிட்டா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா. அதனால அப்படி ஜாஸ்தியா போயிட்டாலும் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சுக்கினீங்கன்னா சரியாயிடுங்க. பாருங்க, நான் எண்ணெய் வச்சு நல்லா சூடு ஏறிடுச்சு. மாவு கொஞ்சம் போட்டு பார்த்தா பொரிஞ்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உருண்டை போட்டு வச்சதெல்லாம் ஒன்று ஒன்றா தட்டி தட்டி சேர்த்துக்கலாங்க.
அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ நம்மளுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துட்டோம்னா கிளற முடியாது. அதனால பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்து பாருங்க, கொஞ்சம் நல்லா வெந்து செவந்து வந்த பிறகு திருப்புங்க. உடனே உடனே திருப்பிட்டீங்கன்னா வடை மாவு உடஞ்சி போயிடும், அப்புறம் தூள் தூளாயிடும். ஒரு சிலருக்கு தூள் ஆயிடுது அப்படின்னா உடனே திருப்பக்கூடாது. அப்படி திருப்பினாதான் தூளாகும். இது போல ரெடி பண்ணிடலாங்க. நம்ம சும்மா இருக்கிறோம்ல வடை வேவுற வரைக்கும் அதை கட்டி உருண்டை ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்பதான் நம்ம டக்குன்னு அடுத்து அதை தேவிட்டு அடுத்து வடை தட்டி போறதுக்கு கரெக்டா இருக்கும். இந்த கிழங்கு வடை ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு வாட்டிக்கு நீங்க செஞ்சீங்கன்னா விடவே மாட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். நார்மல் நம்ம மசால் வடையை விட இது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதுலயும் பட்டாணி பருப்புல செஞ்சு பாருங்க, அவ்வளோ நல்ல டேஸ்டா இருக்கும். ஆனா ஒரு சில தாவல பட்டாணி பருப்பு கிடைக்காது, கடலை பருப்பு தான் கிடைக்கும். கடல் பருப்புலையும் நல்லா இருக்கும், பட்டாணி பருப்பு அதோட இன்னும் சூப்பரா இருக்கும். பாருங்க, இது போல செவந்து வந்த உடனே எடுத்துடலாங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். சாஃப்டா வேணும்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அடுத்த ஈடு நம்ம தட்டி சேர்த்துடலாம். நம்ம உருண்டை பண்ணி ஏற்கனவே ரெடி வச்சிருந்தா தட்டி சேர்த்துட்டு மறுபடியும் வந்துருச்சு, நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு என்ன பண்ணுவாங்க ஒரு சிலர் என்ன பண்றதுன்னு அப்படியே வச்சிருப்பாங்க. இது போல ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு thank you.